புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக நமது நாயுடு இனத்திற்கு மட்டும் தனது திருமண சேவையை செய்து வருகின்றோம். நமது மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பது ஒரே காரணத்திற்காகத்தான் யூடியூபில் நாங்கள் இதை பேசி வருகின்றோம். நூறு சதவீதம் உண்மை, எவ்விதமான ஏமாற்று வேலையும் கிடையாது. எங்கோ நீங்கள் மற்ற இனத்தாரிடம் ஏமாந்துவிட்டு அதை போல்தான் நமது இனத்தார் நடத்தக்கூடிய இந்த திருமண தகவல் மையம் இருக்கும் என்று நீங்கள் நினைப்பது என்பது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கொண்டு உங்களது திருமணத்தை காலதாமதம் செய்து கொண்டிருப்பதற்கு சமம். ஆகையால் ஒரு ஜாதகத்திற்கு ஒரு ரூபாய் நூ ரூபாய் நாற்பது மட்டுமே நாங்கள் வாங்கி வருகின்றோம். பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, எவ்விதமான ஒரு தரகர் வேலையும் கிடையாது. உங்களுடைய மணப்பெண்ணின் வீட்டாரிடம் நீங்களே நேரில் பேசி உங்களது திருமணத்தை முடித்துக் கொள்ளலாம். எவ்விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாங்கள் நடத்தக்கூடிய ஒரே திருமண சேவை மையம் நமது இனத்திற்கு மட்டும் இதை நடத்தி வருகின்றோம்.